இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நீலகிரி மாவட்ட தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எஸ் பி தாமரை செல்வி அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையமானது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் துவங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் தோட்டக்கலை பயிர்கள் பிரதான பயிர்களாக பயிரிடப்பட்டு வருகின்றன. இதனில் தேயிலை ஒரு பிரதான பயிராகும். மற்ற பயிர்களான உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் மற்றும் இதர காய்கறி பயிர்களான முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் மற்றும் லீஃபி வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய எக்ஸாட்டிக் வெஜிடபிள்ஸ் வகைகள் மற்றும் ஸ்பைசஸ் அதாவது வாசனை பயிர்களான பூண்டு மற்றும் இஞ்சி ஆகிய சாகுபடி முறைகள் மற்றும் மலர் சாகுபடி முறைகள் இத்தகைய பயிர்களுக்கான ஆராய்ச்சிகள் இந்த நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் முதல் இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் சுமார் பதினான்கு தோட்டக்கலை ரகங்கள் வெளியிடப்பட்டு உள்ளன. இந்த தோட்டக்கலை பயிர்களின் ரகங்கள் தற்போது விவசாயிகளின் மத்தியில் பிரபலமாக பயிரிடப்பட்டு வருகின்றது. இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையமானது தோட்டக்கலை பயிர்களின் ஆராய்ச்சிகள் மட்டுமன்றி மற்றும் பிற பிற செயல்பாடுகளான தோட்டக்கலை பயிர்களின் பிளான்டிங் மெட்டீரியல்ஸ் அதாவது பயிர் பெருக்கம் என்று சொல்லக்கூடிய பயிர்களின் பிளான்டிங் மெட்டீரியல்ஸ் உற்பத்தி மற்றும் இதோடைய தொழில்நுட்பங்கள் சார்ந்த அறிவுரைகளும் நமது தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையமானது இந்த தோட்டக்கலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தின் நான்கு பிளாக்குகளான ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி மற்றும் உதகை, குன்னூர், கோத்தகிரி மற்றும் கூடலூர் ஆகிய நான்கு ம மண்டலங் நான்கு பிளாக்குகளில் உள்ள ஆராய்ச்சிகளுக்கான பணிகளை மேற்கொள்ள மேற்கொண்டு வருகின்றது. இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள வசதிகள் மற்றும் செயல்பாடுகள் என்னவென்று பார்த்தால், தற்பொழுது இங்கே ஒரு நாற்றங்கால் உற்பத்தி மையம் உள்ளது. இதனில் பலப்பயிர்களுக்கான நாற்றங்கால் உற்பத்தி மற்றும் வாசனை திரவியங்கள் தயாரிக்கக்கூடிய வாசனை பயிர்களின் நாற்றுகள் உற்பத்தி ஆகியவை நடைபெற்று கொண்டு வருகின்றது. நாற்றங்கால் உற்பத்தி முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது வாசனை திரவியங்கள் அதிகமாக தயாரிக்கக்கூடிய நாற்றுகளான ரோஸ்மெரி, தைம் மற்றும் பிற வாசனை திரவியங்கள் தயாரிக்கக்கூடிய நாற்றுகளின் உற்பத்தி இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது. ரோஸ்மெரி என்பது வாசனை திரவியங்களில் ஒரு பிரதான பயிராகும். இங்கே நீலகிரி மாவட்டத்தில் தற்போது இதனுடைய சாகுபடி பரப்பளவை அதிகப்படுத்தும் நோக்கில் இதோடைய இதனுடைய நாற்றங்கால் உற்பத்தி நமது நாற்றங்கால் நாற்றங்காலில் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. ரோஸ்மெரி என்பது ஒரு நல்ல வாசனை திரவியம் அளிக்கக்கூடிய ஒரு ப பயிராகும்.
இதில் ஊட்டி ஒன் ஊட்டி ஒன்று என்ற ரோஸ்மெரி ரகம் வெளியிடப்பட்டுள்ளது. ஊட்டி ஒன்று ரோஸ்மெரியின் தன்மைகள் என்னவென்று பார்த்தால், இந்த ரோஸ்மெரியானது ஊட்டி மலைப்பகுதிக்கு ஊட்டி மலைப்பகுதிக்கு மட்டுமல்லாமல் மற்ற பிற மலைப்பகுதிகளான தாளவாடி போன்ற மலைப்பகுதிகளிலும் பிரதானமாக பயிரிடப்பட்டு வருகின்றது. ரோஸ்மெரி ரகத்தின் தன்மைகள் என்னவென்றால், இது பயிரிடப்பட்டு ஆறு மாதத்திலிருந்து நமக்கு சாகுபடி மற்றும் அறுவடைக்கு தயாராகி தயாராகும். இந்த ரோஸ்மேரியின் இலைகளை பறித்து அதனிலிருந்து உலர வைத்த இலைகளாகவோ அல்லது வாசனை எண்ணெய் தயாரிப்பதற்கோ இதனை பயன்படுத்தலாம். இந்த ரோஸ்மேரியானது தற்பொழுது அதிக அளவில் வாசனை வாசனை திரவியங்கள் எடுக்கப்பட்டு அலங்கார பொருட்கள் மற்றும் சில மருத்துவ குணங்களுக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தோட்டக்கலை பயிர்களில் பிரதானமாக ரகங்கள் வெளியிடப்படுவது பட்டதில் ஒரு முக்கிய பங்கு அளி அளி அளித்து வருகிறது என்று சொல்லலாம். நீலகிரி மாவட்டத்தில் தேயிலையானது பிரதான பயிராகும். இந்த தேயிலையில் தற்பொழுது அதோடைய ஸ்பெஷாலிட்டி டீஸ், அதாவது தேயிலையில் நமது நமக்கு தெரிந்தாற்போல் பிளாக் டீ போன்ற ரகங்கள் மட்டுமல்லாமல் தற்பொழுது green tea, silver leaf tea போன்ற ஸ்பெஷாலிட்டி ட்ரீஸ் ரகங்களும் ஸ்பெஷாலிட்டி ட்ரீஸ் வகைகளும் இப்பொழுது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஸோ தற்போது எங்களது ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த க்ரீன் டீ மற்றும் ஒயிட் டீ ஆகியவை ஆகியவை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பங்களுக்கான ஆராய்ச்சிகளும் மேற்கொண்டு வருகின்றோம். மட்டுமல்லாது தற்பொழுது நீலகிரி மாவட்டமானது ஒரு இயற்கை மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இயற்கை சார்ந்த வேளாண்மை முறைகள் நமது காய்கறி பயிர்களில் கேரட், பீட்ரூட் மற்றும் முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு மற்றும் பிற லீஃபி வெஜிடபிள்ஸ் ஆகியவற்றில் இயற்கை சார்ந்த வேளாண் தொழில்நுட்பங்களை நமது விவசாயிகளுக்கு கண்டறியும் வகையில் நமது ஆராய்ச்சிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த இயற்கை சார்ந்த ஆராய்ச்சி முறைகளில் நுண்ணுயிர் சார்ந்த உரங்கள் ஒரு முக்கிய பங்கா பங்களிக்கின்றன. இந்த நுண்ணுயிர் உரங்களானது தயாரிக்கும் முறைகளும் அதற்கு அதற்கான முக்கியமான தயாரி தயாரி தயாரிக்கும் கூடமும் நமது ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ளது. இதற்கான இதற்கான அறிவுரைகளும் அந்த நுண்ணுயிர் உரங்கள் தயாரித்து விவசாயிகளுக்கு வழங்குவதும் நமது ஒரு முக்கிய செயல்பாடாகும். மேலும் நமது தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த வாசனை திரவியங்கள் மற்றும் எண்ணெய் வாசனை திரவியங்கள் தயாரிக்கும் ஒரு கூடமும் நமக்கு நம்ம நம் நம்மிடம் அமைந்துள்ளது. சிமாப் என்று சொல்லக்கூடிய Central Institute of Medicinal and Aromatic Plants லக்னோவிலிருந்து நமது தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் ஒரு நீராவி மூலம் எண்ணெயை பிரித்தெடுக்கும் இயந்திரமானது நிறுவப்பட்டுள்ளது. கடந்த வருடம் அங்கிருந்து அந்த நிறுவனத்திலிருந்து வந்து நமது ஆராய்ச்சி நிலையத்தில் இதை இதனை இதனை நிறுவினார்கள். வாசனை எண்ணெய் பிரித்தெடுக்கும் இயந்திரம் நமது தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் நான் மேற்கூறிய சொன்ன மே மேற்கொண்டே சொல்ல சொன்னபடி ரோஸ்மெரி, தைம் மற்றும் இதர வாசனை எண்ணெய்கள் பிரித்தெடுக்கும் முறைகளும், eucalyptus, citronella grass, lemon grass போன்றவையிலிருந்து வாசனை எண்ணெய் திரு பிரித்தெடுக்கும் முறைகளும் இங்கே செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இத்தகைய எண்ணெய்களிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் வாசனை திரவியங்கள் மிகவும் தூய்மையாக நமது மக்களுக்கு சென்று சேரும் வகையில் நமது தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து விற்பனைக்காக உள்ளது. மேலும் நமது தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் சில முக்கியமான ஆராய்ச்சிகளான நான் சொன்னபடி இயற்கை சார்ந்த வேளாண்மை முறைகள் மற்றும் பல பயிர் சாகுபடி முறைகளுக்கான ஆராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நீலகிரி மாவட்டத்தில் பல பயிர்கள் பிரதானமாக plum, pear, peach, apple, strawberry போன்ற பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வந்தன. தற்பொழுது இதனுடைய சாகுபடி பரப்புகள் பரப்பளவு வெகுவாக குறைந்துள்ளது. இதனை அதிகப்படுத்தும் வகையில் இத்தகைய நாற்றுக்களின் உற்பத்தி நமது நிறுவனத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் இதற்கான மாதிரி திடல்களும் நமது ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ளது. ப்ளம், பேர், பீச் மற்றும் ஆப்பிள் போன்ற வகைகள் பஞ்சாபிலிருந்து தெரிவிக்கப்பட்டு நம்மளோட நம்மளோட நமது ஆராய்ச்சி நிலையத்தில் நடப்பட்டுள்ளது. இது தற்பொழுது இரண்டு வருடம் ஆகக்கூடிய இந்த பல பயிர்களின் சாகுபடி முறைகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்கு சென்று சேரும் வகையில் நமது மா மாதிரி திடல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நமது நாற்றங்கால் உற்பத்தியில் நான் மேற்கொள்ளிய சொன்ன சொன்னது போல் ரோஸ்மெரி, தைம் மற்றும் ஆகியவின் நாற்றுகள் மற்றும் பல பயிர்களான ப்ளம், பேர், பீச் ஆகியவன் ஒட்டுக்கட்டும் நாற்றுகள் அவற்றின் முறைகள் ஆகியவையும் நமது ஆராய்ச்சி நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் பி தாமரை செல்வி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு மூன்று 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 எட்டு ஆறு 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 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.